வருகிறது.
சீனாவில் தமிழா?
ஆமாம்.
வானொலி ஒலிபரப்பா?
உண்மைதான்.
உங்க தம்பியா?
நிச்சயமாக.
பல்லூசக சேனையா?
ஐயமே இல்லை.
இன்னும் வியப்பா? சீனாவின் முதல் தமிழ் இணையதளமான Tamil dot C R I dot C N என்ற முகவரியில் உலா வாருங்கள்.
சீன வானொலி நிலையம். முகம் தெரியாத முகவரிகள் முகநூல் வழியே.
சீன வானொலியின் இதயத்தோடு இணைந்த இணைய நேயர்கள்.
முகநூலில் நேயர் முகம் நிகழ்ச்சி. வணக்கம் நண்பர்களே, நான் பூங்கோதை. முகநூலில் நேயர் முகம் என்னும் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் முகநூலில் வெளியிடப்பட்ட தகவல்கள் பற்றிய நண்பர்களின் கருத்துக்களை உங்களுடன் தொடர்ந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். வடகிழக்கு சீனாவின் ஹார்பின் நகரில் அமைந்துள்ள பனி உலகம் என்ற பூங்காவின் வண்ணமயமான விலங்குகளுடன் கூடிய இரவு காட்சி பயணிகளை ஈர்த்துள்ளது. இது குறித்து மல்லிகதேவி சந்திரசேகரன் கூறுகையில், ஹார்பின் அழகை இங்கு கண்டேன், ஹார்பின் அழகை சீனா வானொலியில் கேட்டேன் என்று பதிவு செய்திருந்தார். பூஜ்ஜியத்துக்கு கீழ் முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீர் உடனடியாக பனியாக மாறும் அற்புதமான காட்சி குறித்து வடவனூர் புதுபாளையம் எஸ் எஃப்எம் தெரிவிக்கையில், மெய் மறக்க செய்யும் அற்புதமான காட்சி என்று கூறினார். மல்லிகதேவி சந்திரசேகரன் கூறுகையில், நேரில் கண்டது போலவே இருந்தது. இயற்கை அழகுதான், எத்தனை முறை பார்த்தாலும் அழகுதான் என்று பதிவு செய்திருந்தார். பெய்ஜிங்கில் சுரங்க ரயில் மூலம் பயணம் மேற்கொண்டால் தனித்துவமான அழகான நிலையங்களை கடந்து செல்லலாம். பதினாறாவது வழியிலுள்ள தேசிய நூலகம் என்ற நிலையத்தில் ரயிலிருந்து இறங்கினால் தங் வம்ச கலாச்சாரம் பற்றிய சிறு கண்காட்சியை கண்டு ரசித்து சுவையான அம்சங்களை அறிந்து கொள்ளலாம். இது குறித்து நாச்சிமுத்து பாலையூர் தெரிவிக்கையில், மிகவும் சிறப்பு வாய்ந்த தகவலை அறிய தந்ததற்கு என் மனமார்ந்த பாராட்டுகள் என்று கூறினார்.
வேலையிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு எங்கே தங்கி இருக்க விரும்புகின்றீர்கள்? அழகான இயற்கை காட்சிகள், அமைதியான சூழ்நிலை, நவீன வசதிகள். உங்களுக்கு எது முக்கியம்? எங்களுடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். சீனாவில் ஓய்வு பெற்றவருக்கு பிடிக்கும் சில இடங்களை பாருங்கள். இது குறித்து நாச்சிமுத்து பஹலையூர் தனது பதிவில், ஓய்வு பெற்ற முதியோர்களுக்கு எப்பொழுதும் மனதிற்கு மகிழ்ச்சி தருவது இயற்கை காட்சிகள்தான். நீங்கள் சொன்ன மிக சிறப்பு வாய்ந்த கருத்தாகும். ஓய்வு பெற்ற பணியாளர்கள் விருப்பம் ஒரு காட்சிகளை அற்புதமாக வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். உங்களுக்கு என் பாராட்டுகள் என்று பதிவு செய்திருந்தார். டிசம்பர் பதினைந்தாம் நாள் ஹாங்சோ நகரிலுள்ள சிங்ஷான் ஏரி பகுதியில் பச்சை பாசிகள் நிறைந்த நீரில் பிரதிபலிக்கும் மெட்டாசெகோயா மரங்களின் அழகான காட்சிகளை ஏராளமான சுற்றுலா பயணிகள் அனுபவிக்கின்றனர். இந்த அழகான காட்சிகள் குறித்து மதுரை சோ சண்முகசுந்தரம் தெரிவிக்கையில் சிறப்பு நல்வாழ்த்துக்கள் என்று கூறினார். சீனாவின் வடக்கு பகுதியில் வாழும் மக்களுக்கு முள்ளங்கிகள் இன்றியமையாதவை. குளிர்காலத்தில் முள்ளங்கிகளை சேமிப்பது வழக்கம் உண்டு. பல்வகை முள்ளங்கிகள் சுவையான உணவுகளாக விளங்குகின்றன. இது குறித்து மதுரை சோ சண்முகசுந்தரம் தெரிவிக்கையில், விதவிதமான முள்ளங்கிகளை பார்த்து வியந்தேன். உடல் ஆரோக்கியத்திற்கு முள்ளங்கியின் பங்கு மகத்தானது என்று கூறினார். சீனாவின் அதிவிரைவு தொடர்வண்டி எப்படி தூய்மைப்படுத்தப்படுகின்றது பற்றிய காணொலி குறித்து மதுரை சோ சண்முகசுந்தரம் தெரிவிக்கையில், விரைவான துரிதமான செயல்பாடுகள் பாராட்டுகள் என்று கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் ஜனவரி முதல் நவம்பர் வரை வெளிநாட்டவர்கள் மொத்தம் ரெண்டு கோடியே தொன்னூற்றி ஐந்து லட்சத்து பத்தாயிரம் முறைகளாக சீனாவில் நுழைந்தனர். இது கடந்த ஆண்டின் இதே காலத்தில் இருந்ததை விட எண்பத்தாறு புள்ளி ரெண்டு விழுக்காடு அதிகமாகும். அவர்களில் மொத்தம் ஒன்று கோடியே எழுபத்தி நான்கு லட்சத்து நாற்பத்தாயிரம் மக்கள் விசாயின்றி நுழைவு கொள்கையின் மூலம் சீனாவில் நுழைந்தனர். இது கடந்த ஆண்டின் இதே காலத்தில் இருந்ததை விட நூற்றி இருபத்தி மூன்று புள்ளி மூன்று விழுக்காடு அதிகமாகும். இது குறித்து மாலிக் தேவி.